வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பேச வந்த எடப்பாடி கலைந்து சென்ற மக்கள், அதிமுகவுக்கு ஏற்பட்ட சிக்கல், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக உடனான அந்த கூட்டணி மற்றும் அதிமுக உடனான ஒரு சில எதிர்ப்பு செயல்கள் காரணமாக பொதுமக்களுடைய முடிவுகள் என்பது மாறுகிறது அப்படின்ற பேச்சுக்கள் தான் வந்து தற்பொழுது அதிகமாக ஒலித்து கொண்டிருக்கிறது. அதாவது என்னவென்றால், தற்பொழுது அதிமுக கட்சியில் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் தலைமை பெரும் விதத்தில் சிக்கலாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் அதிமுகவில் குறிப்பாக தென்மண்டலம் மற்றும் பெரிய பெரிய முக்கிய புள்ளிகள் என்பது அனைவரும் தொடர்ந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இது நடக்க விடாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், தற்பொழுது அதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான முக்கிய புள்ளிகளுக்கான ஆதரவு சற்று குறைந்து கொண்டிருக்கிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தென்மண்டலத்தில் எடப்பாடிக்கு என்பது எடப்பாடி வந்தாலே எதிர்ப்பு, அவர் வந்தால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூடாதது அப்படி இப்படின்னு வந்து நிறைய விதமான விஷயங்கள் இருக்குது. காரணம் என்னவென்றால், அவர் குறிப்பிட்ட சமூகத்திற்கும் குறிப்பிட்ட ஒரு சில முக்கிய புள்ளிகளுக்கு மட்டும் ஆதரவை தெரிவித்து அவர்களுக்கு மட்டும் முக்கிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறார் அப்படின்றது தான் வந்து அதிமுகவிலும் சரி அனைத்து விதமான அரசியல் வட்டாரத்தில் வந்து பேசப்படுகிறது. அப்படி இருக்கிறப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதர் சைடில் இருக்கக்கூடிய மக்கள் அதை வந்து பார்த்திங்கன்னா ஏற்பார்களா என்று கேட்டீர்கள், ஏற்க மறுப்பார்கள் அப்படின்றதான் வந்து அனைவர் மத்தியிலும் வந்து ஒரு யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கையில் தற்பொழுது இருக்கக்கூடிய அதிமுகவின் மிக முக்கிய புள்ளிகள் அனைவருமே வந்து தற்பொழுது இதை கேட்டவுடனே அதிர்ச்சியை தான் வந்து உண்டாக்குகிறது. ஏன்னா தற்பொழுது இது இல்லாமல் இருந்தால் கூட போன தடவை ஆட்சி பிடிச்சிருப்பாங்க. எதிர்ப்பு வாக்குகளாலே தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து திமுக இருக்க வேண்டிய இந்த இடத்துல ஆட்சியில் கண்டிப்பாக அதிமுக இருந்திருக்கும். அதற்கு தலைமையும் சரி அதனை நிர்வாகப்படுத்தக்கூடிய ஆளும் சரி கொஞ்சம் சரியாக இருந்திருந்தால் இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவிற்கு வந்து விட்டு விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்றத வந்து அரசியல் நோக்கர்களும் கருத்தாளர்களும் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா தற்பொழுது எங்கே எப்படி செய்தால் அது எப்படியாக வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்கு திரும்ப கிடைக்கும், அது பாதிப்பாகுமா இல்லை சாதகமாகுமா இல்லை வெற்றி ஆகுமா என்பதை வந்து பார்த்திங்கன்னா தோல்வியாகுமா எப்படி ஆகுன்றதை கொஞ்சம் வந்து ஒரு தொலைநோக்கு இருந்தால் மட்டுமே கட்சியை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வழிநடத்த முடியும். அப்படி இல்லாவிட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் எல்லாமே மாறும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கையில் தற்பொழுது அதிமுக கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு என்பது குறிப்பிட்ட இடங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. ஒரு பக்கம் தென் மண்டலத்தில் ஏன் அப்படி குறையுதுன்னா, ஒரு பக்கம் ஓபிஎஸும் சரி டிடிவி தினகரனும் சரி எக்கரத்தை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் செல்லாமல் இருக்கிறார்கள். ஸோ அவர்கள் செல்கிற பக்கம் அந்த தென் மண்டலத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஆதரவு குறைஞ்சிரும்.
அப்பயும் இருக்காங்க. செல்லூர் ராஜு மற்றும் ஆர்பி உதயகுமார் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ராஜேந்திர பாலாஜி அப்படி இப்படி வந்து இருந்தாலும் கூட அவங்களுக்கான ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே குறைஞ்சி இந்த பக்கம் மாறிட்டு இருக்கு. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மற்றும் தவெக அப்படின்ற இன்னொரு ஒரு புதிய ஒரு ரூட்டு போயிட்டு இருக்கிறதுனால ஆதரவு சற்று எப்படி பிரியுது, எங்கே போகுதுன்னே தெரியாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ போயிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.